ஆறாம் வகுப்பு அளவீடுகள் பாடத்தில் உள்ள கேள்வி பதில்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது மீட்டர் அளவுகோல், மீட்டர் கம்பி, பிளாஸ்டிக் அளவுகோல், அளவு நாடா. விடை அளவு நாடா. கொஸ்டின் ரெண்டு, ஏழு மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் எழுபது சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், எழுநூறு சென்டிமீட்டர், ஏழாயிரம் சென்டிமீட்டர். விடை எழுநூறு சென்டிமீட்டர். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு என்ன என்று பெயர்? இயல் அளவீடு, அளவீடு, அலகு, இயக்கம். விடை அளவீடு. சரியானதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கு. எது பெருசு எது சிறுசுங்கிறத வச்சு அதில் நமக்கு பதில் வந்து கிலோமீட்டர் மீட்டரை விட பெரியது, மீட்டர் சென்டிமீட்டரை விட பெரியது, சென்டிமீட்டர் மில்லிமீட்டரை விட பெரியது. இந்த ஆன்சர் மூணாவது ஆன்சர் தான் இதுக்கு பதில். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது கண்ணின் நிலை டேஷ் இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு இடதுபுறமாக, அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக, புள்ளிக்கு வலதுபுறமாக வசதியான ஏதாவது ஒரு கோணத்தில். அதாவது அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்கணுங்கிறது தான் பதில். சரியா தவறா அப்படின்னு சொல்லி எழுதணும். நிறையை நூத்தி இருபத்தாறு கிலோகிராம் என கூறுவது சரியே. விடை சரி. ஒருவரின் மார்பளவை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட முடியும். தவறு. ஏன்னா அது அளவு நாடா வச்சு அளக்கலாம். பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும். சரி. முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்பத்தகுந்த முறையாகும். விடை தவறு. ஏன்னா நீளத்தை அளவிடுவதற்கு நம்ம பன்னாட்டு அலகீட்டு முறையில மீட்டர்ல அளக்கிறோம். எஸ்ஐ அலகுமுறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகுமுறையாகும். விடை சரி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். ஐநூறு கிராம் என்பது டேஷ் கிலோகிராம், ஜீரோ புள்ளி ஐந்து கிலோகிராம். டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. விடை கிலோமீட்டர். ஒரு மீட்டர் டேஷ் சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறது. விடை நூறு சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறது. ஐந்து கிலோமீட்டர் என்பது டேஷ் மீட்டர், ஐயாயிரம் மீட்டர். ஒப்புமை தருக. சர்க்கரை பொது தராசுல அளக்கிறோம். எலுமிச்சை சாறு எதுல அளக்கிறோம்? அளவு ஜாடி. மனிதனின் உயரம் சென்டிமீட்டர். கூர்மையான பென்சிலின் முனை அதோடைய நீளம் எதுல? மில்லிமீட்டர். பால் பருமன், காய்கறிகள் எடை. பொறுத்துக. இது அதுக்கு தகுந்தாப்புல நாம என்ன செய்யணும்? பொருத்தணும்.
அட்டவணையை நிரப்புகன்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இதில் கன அளவு, அதுக்கு நேர கன சென்டிமீட்டர் அப்படி போடணும். நிறை கிலோகிராம், சுண்டு விரலின் நீளம் சென்டிமீட்டர், பெரிய தூரம் அப்படின்னா கிலோகிராமில் அளக்கிறோம்னு சொல்கிறோம். அடுத்து ஏறு வரிசையில் அலகுகளை எழுதணும் அப்படிங்கிறது. விடை மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் அப்படி எழுதணும். இது வந்து உங்களுக்கு அந்த இது மாதிரி குறுக்கெழுத்து போட்டு மாதிரி கட்டத்திற்குள் தேடுக அப்படிங்கிறது, அதையும் இதை மாதிரி தேடி எழுதணும். அதுக்கான விடைகளை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று என்பது மில்லிமீட்டர். காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. கடிகாரம் காட்டுவது நேரம். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. பல மாணவர்கள் பதிவுகளிலிருந்து கடைசியாக எடுக்கப்படும் ஒரு தனி அளவீடு சராசரி. டேஸ் என்பது அடிப்படை அளவு நீளம். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை தைக்க அளவிட பயன்படுத்துவது நாடா. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். இதை பார்த்து நீங்கள் இந்த கட்டத்தில் கோடு போட்டுக்கிட வேண்டியதுதான். அதையும் போட்டு காட்டியிருக்கிறோம், எப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. எஸ்ஐ என்பதின் விரிவாக்கம் என்ன? பன்னாட்டு அலகுமுறை, இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவி பொது தராசு. பொருந்தாததை தேடி எடுக்க சொல்லியிருக்கு. Kilogram, millimetre, centimetre, nanometre. இதில் வந்து கிலோகிராம் அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்று. நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். ஒரு அளவீட்டில் இருக்கும் ரெண்டு பகுதிகள் என்னென்ன? பன்மடங்கு, துணை பன்மடங்கு. ஓரிரு வரிகளில் விடையளி. அளவீடு வரையறு. தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். நிறை வரையறு. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவே ஆகும். இரு இடங்களுக்கு இடையே உள்ள தொலைவு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு ஐந்து கிலோமீட்டர். இதன் மதிப்பை மீட்டரிலும் சென்டிமீட்டரிலும் மாற்றுக. ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மீட்டர், ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். அதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? மாற்றுறோம். மீட்டரில் மாற்றுறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? சென்டிமீட்டர்லையும் மாற்றிடுறோம். அளவுகோலில் அளவிடும்போது துல்லியமான அளவீடு பெற பின்பற்றப்படும் விதிமுறைகள் என்னென்ன? இடமாறு தோற்றப்பிழையை தவிர்க்கணும். அளவீட்டை கீழ்நோக்கி செங்குத்தாக பார்ப்பதன் மூலம் துல்லியமான அளவீட்டை பெறலாம்.
உனது வீட்டிலிருந்து பள்ளிக்கு இடையே உள்ள தொலைவு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர். இதை கிலோமீட்டராக மாற்றுக. என்ன நமக்கு தெரியும், அதாவது ஒரு கிலோமீட்டர் என்பது ஆயிரம் மீட்டர். அப்போது அதை மாற்றும் போது நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கிலோமீட்டர் என்ன செய்யும் வரும். ஒரு கூர்மையான பென்சிலின் நீளத்தை அளவிடும்போது அளவுகோலின் முனை ரெண்டு புள்ளி ஜீரோ சென்டிமீட்டர் மற்றும் அடுத்த முனை ஒரு முனையின் நீளம் ரெண்டு புள்ளி ஜீரோ சென்டிமீட்டர், அடுத்த முனை பன்னிரெண்டு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர். அதாவது அதோடைய ரெண்டுல தான் நமக்கு ஆரம்பிக்குதே ஜீரோ. அப்படி வச்சு கணக்கு பார்க்கும்போது பத்து புள்ளி ஒன்று சென்டிமீட்டர். விரிவான விடையளியில வளைகோடுகளின் நீளத்தை அளக்க பயன்படுத்தும் ரெண்டு முறை. இது புக்கிலேயே இருக்கு, இருந்தாலும் இதில் சொல்றோம். ஒன்றாவது முறை, ஒரு வளைகோட்டின் மீது கம்பியை வைக்கவும். கம்பியானது வளைகோட்டின் எல்லா பகுதியையும் தொடுவதை உறுதி செய்ய வேண்டும். வளைகோட்டின் தொடக்க புள்ளியையும் முடிவு புள்ளியையும் கம்பியின் மீது குறிக்க வேண்டும். கம்பியை நேராக நீட்டி குறிக்கப்பட்ட தொடக்க புள்ளிக்கும் முடிவு புள்ளிக்கும் இடையிலான தொலைவை அளவுகோல் கொண்டு அளவிட வேண்டும். இதுவே வளைகோட்டின் நீளமாகும். இரண்டாவது முனை, கவையின் இரண்டு முனைகளை ஜீரோ புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டர் இடைவெளி உள்ளவாறு பிரிக்க வேண்டும். வளைகோட்டின் ஒரு முனையிலிருந்து கவையை வைத்து தொடங்க வேண்டும். மறுமுனை வரை அளந்து குறிக்க வேண்டும். வளைகோட்டின் மேல் சம அளவு பாகங்களாக பிரிக்கவும். குறைவாக உள்ள கடைசி பாகத்தை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட வேண்டும். வளைகோட்டின் நீளம் பாகங்களுடைய எண்ணிக்கை எத்தனை எடுத்திருக்குமோ அது இன்ட்டு ஒரு பாகத்தின் நீளம். அது நம்ம எவ்வளவு எடுத்தோம், ஜீரோ புள்ளி ஐந்து சென்டிமீட்டரா ஒரு சென்டிமீட்டராங்கிறது பாகத்தின் நீளம். கடைசியா இருக்கக்கூடிய பாகத்துடைய நீளம். அட்டவணையை நிரப்புக. இது மாதிரி பதிலளிக்கணும். புத்தகத்துக்கு பின்னாடி உள்ள வினாக்கள் கொடுத்துருக்குறோம். மற்ற பாடங்களுக்கும் உங்களுக்கு அதுக்கான விடைகள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள்.